வணக்கம் நண்பா, welcome to Gallapatti Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக், HindiToTamilRemake. ஹிந்தியில் அமிதாப் பச்சன், தமிழில் சிவாஜி கணேசன். இது ஒரு மாஸ் ஃபேஸ் ஆஃப். ரீமேக்கில் என்ன different? Let's find out. Video மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 1981 நடிகர் அமிதாப் பச்சன் அவர் நடித்து சூப்பர் ஹிட்டான திரைப்படம் நசீப். இந்த திரைப்படத்தில் நடிகர் அமிதாப் பச்சன், அம்ஜத் கான், காதர் கான், Rishi Kapoor, பிரான், சத்ருங் சிங்கா, ஹேமா மாலினி மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சு படத்தை பார்த்து அப்படியே தமிழில் ரீமேக் பண்ண திரைப்படம் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து சூப்பர் ஹிட்டான திரைப்படம் சந்திப்பு. இந்த திரைப்படத்தில் நடிகர் Sivaji Ganesan, Prabhu, M N. Nambiar, major Sundararajan, Sathyaraj, Vijayakumar, Sudarshan, Sarath Babu, Prabhu, Sujatha, Sridevi, Radha, Manorama, Vadivukkarasi, Delhi Ganesh மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த HindiToTamilRemake என்ன டிஃப்ரெண்ட் தானே கேட்குறீங்க? என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஹிந்தி படம் நசீப் படத்தில் நடிகர் அமிதாப் பச்சன் ஒரே ரோல் தான் பண்ணியிருப்பார். அந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன், சத்ருன் சிங்கா, பிரான், காதர் கான் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. சந்திப்பில் வந்து தமிழில் ரீமேக் பண்ணால் அப்படியே சேம் கதையை எடுத்திருக்காங்க ரீமேக். ஆனால் என்ன டிஃப்ரெண்ட்னா, நம்ம தமிழில் ரீமேக் பண்ணும்போது சந்திப்பு திரைப்படத்தில் நம்ம தந்தையாகவும் மகனாகவும் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருப்பார். இதுதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி ஹிந்தியில் வந்து அப்படியே சேமாக ரீமேக் பண்ண திரைப்படம் தான் நசீப்லேருந்து அப்படியே சேம் ரீமேக் பண்ண திரைப்படம் சந்திப்பு. இந்த திரைப்படத்தில் 2 வருஷம் பொறுத்து தான் இந்த படத்தை சந்திப்பை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதாவது 1983 வந்த திரைப்படம் சந்திப்பு. இந்த திரைப்படத்தில் அந்த ஊரில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு பெரிய மரியாதை உள்ளவர். அவரோட நெருங்கிய நண்பர் தில்லி கணேஷ் அந்த கோயில் தர்மகர்த்தா. எங்கேருந்தோ ஊரை விட்டு வந்து கஷ்டம்னு சொல்லிட்டு மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் சிவாஜி வீட்டில் வந்து வேலை செய்வார். ஆனால் அவர் நல்லவர் நினச்சிங்கன்னா அவருக்கு வந்து வேலை கொடுத்துருக்காரு. ஆனால் உண்மையிலேயே மேஜர் சுந்தரராஜன் வந்து அவர் நல்லவர் இல்லை. அவரும் அவர் கூட்டாளி எம்என் நம்பியாரும் கோயில் நகையை கொள்ளடிக்கிறதுக்காக தான் அந்த ஊருக்கு வந்து வந்திருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அது ஏன்னா தர்மகர்த்தா வந்து சாவி வந்து டெல்லி கணேஷ் தான் இருக்குது. அந்த நகையெல்லாம் ஊர் திருவிழா முடிஞ்ச உடனே பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்து என் வீட்டில் கொடுத்துருன்னு அவர் சொல்லிட்டு போவார். ஆனால் சுந்தரராஜன் வந்து இவர் பாலில் வந்து தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்றாரு சிவாஜி கணேசன். அந்த மயக்கத்தில் ஊர் தர்மகர்த்தாவை எம் என் நம்பியார் வந்து கொலை பண்ணிடுறாரு. அந்த கொலை பழியை எப்படியாவது சிவாஜி மேலே பழியை போடணுன்ட்டு அவங்க குடும்பத்தை கொலை பண்ணிடணும்னு சொல்லி பயம்படுத்தி அவரை வந்து கோயில் நகையை நான் தான் கொள்ளடிச்சேன், நான் ஊரை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கைப்பட ஒரு லெட்டரை எழுதிட்டு சிவாஜி கணேசன் வந்து அடித்து வந்து கொன்னுற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கப்புறம் இந்த கதையில் வந்து அவங்க ரெண்டு அண்ணன் தம்பிங்களும் சுதாத்தா அவங்க அம்மா அந்த ஊரில் வந்து இருக்க முடியல. ஏன்னா அந்த ஊர்க்காரங்க வந்து கோயில் நகையை கொள்ளடிச்சவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு அடிச்சு துரத்துறாங்க. இதுக்கப்புறம் இந்த ஊரில் நம்ம இருந்தால் நமக்கு பச்சை தண்ணி கூட கிடைக்காது, நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த பசங்களை சாப்பிட்றதுக்கு வாங்கிறதுக்கு பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே அந்த அண்ணன் தம்பிங்க வந்து ஊர்க்கார பசங்கள்லாம் கள்ளத்தை அடிக்கிறாங்க. அண்ணன் தம்பியை கூப்பிட்டு அண்ணங்காரன் அப்படியே ஓடுறாரு. சுஜாதாவும் அவங்களும் வந்து அம்மாவும் பசங்களும் பிரிஞ்சிடறாங்க. இதுக்கப்புறம் சுஜாதா வந்து அவங்க பசங்களை பார்த்தாங்களா, சேர்ந்தாங்களா? அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அம்மாவை சந்திச்சாங்களா இல்லையா? இந்த திரைப்படத்தை கதையை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப அழகாக சென்டிமெண்ட் ஆக்ஷன் மசாலா கலந்த திரைப்படம் சந்திப்பு. இந்த திரைப்படத்தை வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிவாஜி கணேசன் அவர்கள் டபுள் ரோல், தந்தையாகவும் மகனாகவும். அதாவது அப்பா தான் இந்த வந்து கோயில் நகையை கொள்ளடிச்சாரு, எனக்கு அப்பாவை பார்த்தா வெறுப்பாகுதுன்னு சொல்லிட்டு மகன் வந்து ஒரு அப்பா மேலே ஒரு கோபத்தோடு தான் இருப்பார். அதே மாதிரி இவரோட நெருங்கிய நண்பர், ஏன்னா அவருக்கு சின்ன பசங்களாக இருக்கும்போது இவரை காப்பாற்றுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர் சரத்பாபு. அதாவது அவர் சிவாஜி கணேசன் காதலிக்கிற பொண்ணு ஸ்ரீதேவி, நண்பன் காதலிக்கிறானுக்காக விட்டு கொடுக்கிற ஒரு மனப்பான்மை உள்ளவர் சிவாஜி சார். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம்லாம் இந்த திரைப்படத்தில் ரொம்ப அழகாக வரும். இவர் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு பேரராக இருக்கார் சிவாஜி கணேசன். அந்த பேரர் பார்ட் டைமாக என்ன பண்ணுறாரு, ஒரு பாக்ஸிங்கில் இருக்கார். அவர் பாக்ஸிங்கில் பெட் கட்டி மேட்சில் இது பண்ணி ஜெயிச்சு அந்த ஜெயிச்ச காசை எடுத்து தம்பியை வந்து படிக்க வைக்கிறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம சிவாஜி கணேசனை வந்து இவர் பார்க்குறாரு, மீட் பண்ணுறாரு. செத்து போன சிவாஜி கணேசன் திடீர்னு வந்து உயிரோடு வருவார். ஆனால் வராரு, எப்படி வராருன்னா அவர் ஒரு டானாக வராரு. ஆனால் அவரை வந்து இன்னும் சாவலை. அதுக்கு உண்டான இது சரத்பாபுவோட நெருங்கிய நண்பர் தான் ஓட அப்பா தான் மேஜர் சுந்தரராஜன். அதாவது ஊர் தர்மகர்த்தா டெல்லி கணேஷை கொலை பண்ண ஃபோட்டோவை பிற்காலத்தில் வந்து நமக்கு நம்மளோட கூட்டாளி வந்து நம்மளை ஏமாத்திடுவாருக்காக வந்து சுந்தரராஜன் அவர்கள் நம்பியார் கொலை பண்ண ஃபோட்டோவை எடுத்து வச்சிருப்பாரு பிளாக் மெயில் பண்ணுறதுக்கு. அந்த ஃபோட்டோ வந்து எப்படி எப்படியோ எங்கெங்கேயோ போய் சிவாஜி சார்கிட்ட வரும். இதுக்கப்புறம் இந்த படத்தில் சொல்லணும்னா நம்ம சொல்லினே தான் ஆகணும், ஓகேங்களா? இந்த திரைப்படத்தில் வந்து ஸ்ரீதேவி சிவாஜி சாருக்கு ஜோடி ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க. அதாவது இது ஒரு மசாலா ஆக்ஷன் சென்டிமெண்ட் படம். ஸோ நசீபில் அமிதாப் பச்சன் சார் எப்படி நடித்தாரோ சேம் அதை விட வந்து ஒரு 2 மடங்கு சிவாஜி சார் நல்லா பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து அமிதாப் பச்சன் சார் நடிப்பை பார்த்து படத்தை ஒன்றா ரீமேக் பண்ணலாம கண்டி அவர் நடிப்பை பார்த்து நடிக்கிற அளவுக்குலாம் சிவாஜி சார் இதுவாக மாட்டார். ஏன்னா வந்து சிவாஜி சாரோட நடிப்பு ஒரு தனித்துமை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்னா சும்மா அவருக்கு பட்டம் கொடுக்கல, அந்த அளவுக்கு வந்து ஒரு வந்து நடிப்பு நல்லா நல்லா நடிச்சிருப்பார். திரைப்படத்தில் Prabhu கேரக்டர் ஆகட்டும், சரத்பாபு கேரக்டர் ஆகட்டும், அந்த சந்திப்பு திரைப்படத்தில் ஒரு ஸ்பெஷல் சீன் என்னன்னா, நம்ம பிரிஞ்சு போன மனைவியை வந்து அவர் பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேரும் ரியாக்ஷன் காட்டுவாங்க, சுஜாதாவும் சிவாஜி கணேசன் அவர்களும். அந்த ரியாக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம், நீங்கள் இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் ஐயோ பிரிஞ்சு போனவங்க அப்படி சேரும்போது நமக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக நம்மளை பார்க்குறவங்க மனசில் ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டான காட்சி திரைப்படத்தில் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் சேம் நசீப்லையும் இருக்குது, ஓகேங்களா. ஆனால் நசீபை விட அதில் நடித்த நடிகரை விட இந்த படத்தில் வந்து ரெண்டு மடங்கு எல்லா விதமே ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ வந்து இந்த சந்திப்பு திரைப்படத்தில் பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் நாட்டில் சரி, பாட்டு நம்ம மனசில் இன்னும் நம்ம மனசில் ஆழமாக தான் இருக்கு. ஆனந்தம் விளையாடும் வீடு, அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து இன்னும் நம்ம மறக்காம தான் இருக்கும். நம்ம வந்து இந்த படத்தோட இசை வந்து MS Viswanathan, இந்த படத்தோட தயாரிப்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ், இந்த படத்தோட டைரக்ஷன்ஸ் CV Rajendran ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் நடிச்ச நடிகர் நடிகர் எல்லாமே நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா. ஸோ இது ரொம்ப நல்ல திரைப்படம் சந்திப்பு அண்ட் ஹிந்தியில் வந்து Naseeb. ஃப்ரெண்ட்ஸ், HindiToTamilRemake திரைப்படத்தை பற்றி நான் கொடுத்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. GALLAPETTITAMIL YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.